தமிழகத்தில் மத்திய அரசின் திட்டங்களுக்கு மாநில அரசு ஸ்டிக்கர் ஒட்டிக் கொள்வதாக Tenkasi மாவட்ட பாஜக தலைவர் anandhan aiyasaami விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு எடுத்து பார்த்தீர்கள்னா tamilnadu டிலே நடக்கிற அத்தனை மக்கள் நலத்திட்டங்களும் பாரத பிரதமர் narendra modi அவர்களின் அரசால் வழங்கப்படும் நிதியால் நடக்கிற திட்டங்கள். ஆனால் இன்னைக்கு மாநில அரசு மத்திய அரசோட திட்டங்கள் அத்தனையிலையும் ஸ்டிக்கர் ஒட்டி இது மாநில அரசு திட்டம் மாதிரி மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு பொய்ப்பிம்பத்தை உடைப்பதற்காக நாங்கள் இந்த மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் இன்னும் கிராமந்தோறும் செல்வோம். ஐயா மோடி அவர்களின் நலத்திட்டங்களை, எண்ணற்ற நலத்திட்டங்கள், அடிப்படை விவசாயியிலிருந்து ஒரு ஏழை தாயிலிருந்து ஒரு தொழில் முனைவோர் வரைக்கும் கட்டுமான வசதிகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உள்கட்டமைப்பு, போக்குவரத்து, இப்படி தொடர்ந்து அடிப்படை மருத்துவத்திலிருந்து விவசாய காப்பீடுலேருந்து விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகையிலிருந்து எண்ணற்ற செயல்களை பாரத பிரதமர் narendra modi தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். நம்ம தமிழகத்துக்கு மட்டும் பதினோரு லட்சம் கோடிக்கு மேலே நலத்திட்டங்களை tamilnadu க்கு மட்டும் பிரத்யேகமாக கொடுத்திருக்கிறார். தமிழ் மொழியை அவ் உலகம் முழுக்கும் எடுத்து செல்வதில் நமது பாரத பிரதமர் narendra modi யை தவிர வேறு யாருமே இந்த அளவுக்கு கொண்டு சென்றதில்லை. ஆக அத்தனை நலத்திட்டங்களும் தமிழ் மேல் அவருக்கு இருக்கிற ஒரு அன்பையும் பாசத்தையும், தமிழர்கள் மேல் இருக்கிற அவருக்கு ஒரு அக்கறையும், tamilnadu க்கு அவர் செய்திருக்கிற நற்பணிகளையும் கிராமந்தோறும் நாங்கள் எடுத்து செல்ல கடமைப்பட்டுள்ளோம். பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு எடுத்து பார்த்தீர்கள்னா tamilnadu டிலே நடக்கிற அத்தனை மக்கள் நலத்திட்டங்களும் பாரத பிரதமர் narendra modi அவர்களின் அரசால் வழங்கப்படும் நிதியால் நடக்கிற திட்டங்கள். ஆனால் இன்னைக்கு மாநில அரசு மத்திய அரசோட திட்டங்கள் அத்தனையிலையும் ஸ்டிக்கர் ஒட்டி இது மாநில அரசு திட்டம் மாதிரி மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு பொய்ப்பிம்பத்தை உடைப்பதற்காக நாங்கள் இந்த மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் இன்னும் கிராமந்தோறும் செல்வோம். ஐயா மோடி அவர்களின் நலத்திட்டங்களை, எண்ணற்ற நலத்திட்டங்கள், அடிப்படை விவசாயியிலிருந்து ஒரு ஏழை தாயிலிருந்து ஒரு தொழில் முனைவோர் வரைக்கும் கட்டுமான வசதிகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உள்கட்டமைப்பு, போக்குவரத்து, இப்படி தொடர்ந்து அடிப்படை மருத்துவத்திலிருந்து விவசாய காப்பீடுலேருந்து விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகையிலிருந்து எண்ணற்ற செயல்களை பாரத பிரதமர் narendra modi தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். நம்ம தமிழகத்துக்கு மட்டும் பதினோரு லட்சம் கோடிக்கு மேலே நலத்திட்டங்களை tamilnadu க்கு மட்டும் பிரத்யேகமாக கொடுத்திருக்கிறார். தமிழ் மொழியை அவ் உலகம் முழுக்கும் எடுத்து செல்வதில் நமது பாரத பிரதமர் narendra modi யை தவிர வேறு யாருமே இந்த அளவுக்கு கொண்டு சென்றதில்லை. ஆக அத்தனை நலத்திட்டங்களும் தமிழ் மேல் அவருக்கு இருக்கிற ஒரு அன்பையும் பாசத்தையும், தமிழர்கள் மேல் இருக்கிற அவருக்கு ஒரு அக்கறையும், tamilnadu க்கு அவர் செய்திருக்கிற நற்பணிகளையும் கிராமந்தோறும் நாங்கள் எடுத்து செல்ல கடமைப்பட்டுள்ளோம். இது தொடங்கியவுடன் இந்த இந்த விழா முடிந்தவுடன் நாங்கள் அனைவரும் கிராமந்தோறும் சென்று வீதி வீதியாக சென்று மக்கள் நலத்திட்டங்களை மக்களுக்கு எடுத்து செல்ல உத்தேசித்திருக்கிறோம். இது ஒரு தொடக்க விழா. தேர்தலுக்கு நாங்கள் தயாராகி விட்டோம்.
அடுத்த வருடம் தேர்தல் வரும் வருகிற தேர்தலிலே Tenkasi மாவட்டத்தில் இருக்க ஐந்து சட்டமன்ற தொகுதிகளிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள், வெற்றி பெறுவார்கள், வெற்றி பெறுவார்கள். அதற்கான வேலையை நாங்கள் இப்போதே ஆரம்பித்து விட்டோம் என்று சொல்கிறோம். Tenkasi திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து மிகப்பெரிய அளவில் கனிம வள கொள்ளை நடக்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். போன வருடமே இங்கே ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நாம் செய்திருந்தோம். இதற்காக கனிம வள கொள்ளைக்காக தொடர்ந்து நம்மளோட மாநில செயற்குழுவிலும் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம் போன வருடம். கூடிய விரைவில் கனிம வள கொள்ளையை எதிர்த்து Tenkasi மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்கும். வெகு விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும். மாநில தலைமையின் அனுமதியோடு அந்த அறிவிப்பு வரும், காத்திருங்கள். ஆனால் அது அந்த ஆர்ப்பாட்டம் மட்டும் இல்லை, நாங்கள் தொடர்ந்து இதுக்கான கோரிக்கையை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட அதுக்கான கோரிக்கையை கொடுத்துருக்கிறோம். இந்த டிப்பர் lorry மூலமாக கனிம வளம் மட்டும் இல்லை, பொதுமக்களுக்கு நடக்கிற இடையூறுகள், இன்னல்கள் அதையும் நிவர்த்தி செய்ய வேண்டும், அதை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவரோட கோரிக்கை கொடுத்துருக்குறோம். அதனால் கனிம வள கொள்ளைக்கு குரல் கொடுக்கிற முதல் கட்சியாகவும் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி உள்ள கட்சியாகவும் பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கே தெரியும், கேரளாவிலிருந்து மெடிக்கல் வேஸ்ட்டு நம்ம Tenkasi திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து கொட்டும்போது அதை முதல் முதலில் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தவர், பெரிய அளவில் அதுக்கான ஒரு போர்க்கொடியை தூக்கியவர் நமது மாநில தலைவர் annamalai அவர்கள், உங்களுக்கு தெரியும். அவர் குரல் கொடுத்த பிறகுதான் பசுமை தீர்ப்பாயம் உள்ள வந்து வெகு வேகமாக ஒரு ரெண்டு மூணு நாட்களில் அதுக்கான ரெமெடியல் ஆக்ஷன் நடந்தது உங்களுக்கு தெரியும். நாங்கள் போராட்டம் இதை இதை சரி செய்யவில்லை என்றால் ஜனவரி முதல் வாரம் நாங்கள் பெரிய அளவில் போராட்டம் செய்வோம். அதற்கு மாநில தலைவர் annamalai அவர்களே வந்து அந்த முதல் lorry யில் இருப்பார் அப்படின்னு ஒரு அறிவிக்கை விட்டிருந்தார். அதுக்கப்புறம் தான் அதுக்கான பதில் ஆக்ஷன் நடந்தது உங்களுக்கு தெரியும். அதே போல் கனிம வள கொள்ளையை இங்கே தடுப்பதற்காக ஒரு மிகப்பெரிய போராட்டம் இங்கே நடக்கும். வெகு விரைவில் அதற்கான அறிவிப்புகள் வரும். மாநில தலைவி ஒப்புதலோடு அந்த அறிவிப்பை வரும். பொய் பிரச்சாரத்தை அவங்க தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்காங்க. நான் கூட ஒரு ட்வீட்டில் போட்டிருந்தேன், இந்த புதிய கல்விக் கொள்கை, இந்த சமஸ்கிருத அந்த திட்டம், அதற்கான நிதி ஒதுக்கீடு, இதை இதை பற்றி பொது மேடையில் என்னோடு விவாதிக்க தயாரா கனிமொழி திருமதி அக்கா கனிமொழி கனிமொழி அவர்கள் பொது மேடையில் இதை விவாதிக்க தயாரா என்று கூட நான் கேட்டிருந்தேன். இதுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்ததும் அவங்க தான். இதை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இந்த திட்டத்துக்கு ஒப்புதல் ஒப்பு தெரிவித்ததும் அவங்க தான். இப்போ அந்த திட்டத்தை சில செர்டன் கண்டிஷன்ஸ் எல்லா மாநிலத்துக்கும் இருக்குது. எல்லா மாநிலமும் அதை செயல்படுத்துகிறாங்க. அதை செயல்படுத்தினாதான் அதுக்கான நிதி அப்படிங்கிறது அந்த திட்டத்தில் இருக்குது. செயல்படுத்தாமல் நிதியை கேட்குறது எந்த விதத்தில் நியாயம்? பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க செக்ரட்டரி லெவலில் லெட்டர்லாம் அனுப்பிச்சிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. அது பிறகு செயல்படுத்தாமல் அதுக்கு நிதி கேட்குறது நியாயம் இல்லைல்ல.
Tenkasi மாவட்டத்தில் கட்டமைப்பு அருமையாக இருக்குது. ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழு பூத்துலேயும் நாங்கள் பூத் கமிட்டி அமைச்சிருக்கிறோம். மிக எழுச்சியாக இருக்குது. இதற்கு முன்னால் இங்கே இருக்கிற அத்தனை தலைவர்களும் இந்த கட்சியை பல காலமாக மிக சிறப்பாக வழிநடத்தி ஒரு நல்ல ஒரு உட்கமைப்பு உட்கட்டமைப்பை ஏ ஏற்படுத்தியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், போன தேர்தலில் கூட நாங்கள் ஒரு மிக அருமையான ஒரு வாக்கு சதவீதம் எடுத்திருக்கோம். இருபது சதவீதத்தையும் தாண்டி முப்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட பூத்துகளில் நாங்கள் வந்து முதல் இடத்துல வந்திருக்கோம். உங்களுக்கு தெரியும், போன தேர்தல்லையே ரெண்டு சட்டமன்றம் மூணு சட்டமன்றத்தில் நாங்கள் ரெண்டாவது இடத்துல வந்திருக்கோம். இதெல்லாம் வந்து இன்னைக்கு நேற்று நடந்ததில்லை. இருபது இருபத்தஞ்சி வருடங்களுக்கு மேலாக இங்கே கட்சி நிர்வாகிகள் தொடர்ந்து உழைத்து அந்த கட்டமைப்பை உருவாக்குனதுனால தான் கட்சி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அதனால் அடுத்த கட்டத்துக்கு எப்போவுமே வளர்ச்சி ஒரு இட ஒரு ஒரு புள்ளியில் நின்று விடக்கூடிய விஷயம் இல்லை. அடுத்து நம்ம தொடர்ந்து போய்கிட்டே இருக்கணும். அதனால் அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம். இது வரைக்கும் இப்போ கடந்த தேர்தலில் மூணு சட்டமன்றத்தில் ரெண்டாவது இடத்துல வந்தோம்னா, நான் சொன்ன மாதிரி அடுத்த தேர்தலில் அஞ்சு சட்டமன்றத்தையும் தேசிய ஜனதா கட்சி ஜெயித்தே தீர்வோம், அப்படி வெற்றி பெற்றே தீர்வோம் அப்படிங்கிற நோக்கி நாங்கள் எங்கள் கட்டமைப்பை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுகள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனையாக இருக்கிற அந்த செண்பகவல்லி அணை திட்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏக்கர் நேரடியாக பாசன வசதியில் இருந்த நிலங்கள் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. அதை தாண்டி Tenkasi மாவட்டமும் சரி, திரு விருதுநகர் மாவட்டத்தில் வெம்பக்கோட்டை ஏரியா, தூத்துக்குடி மாவட்டத்தில் விளாத்திக்குளம் ஏரியா, இது எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஏக்கருக்கு மேலே விவசாயம் மட்டும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இது ஒரு முக்கியமான விஷயம். அதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இது நிச்சயமாக நம்மளோட காலத்தில் இந்த இந்த செண்பகவல்லி கால்வாய் சரி செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிரதான விதமாக எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால பாரதிய ஜனதா கட்சி இதுக்கு தொடர்ந்து கோரிக்கை கொடுக்கும். இதுக்கான ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் கட்டாயமாக வாசுதேவநல்லூர் வெகு விரைவில் நடக்கும்.